அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பரிந்துரை ரோஷாக்னி என்ற சிறுகதை தொகுப்பு நூல், இலக்கிய சிந்தனை, 1998ஆம் ஆண்டின் 12 சிறந்த கதைகள் தொகுப்பது. இது வந்து 1999இல் முதல் பதிப்பு வந்திருக்கு. இரண்டாம் பதிப்பு ஜூலை 1999, மூன்றாம் பதிப்பு அக்டோபர் 2001, நான்காம் பதிப்பு ஜூன் 2004. இதில் வந்து 12 கதைகள் இருக்கும். எப்பயும் இந்த தொகுப்பில் வந்து 12 கதைகள், 12 ஆசிரியர் இருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 12 கதைகள், 11 ஆத்தர்கள் தான் இருக்காங்க. இதில் ஸ்பெஷல் என்னென்னா, மேலாண்மை பொன்னுசாமி அவர்களுடைய 2 கதை இருக்கும். அவரே இதில் 2 கதை வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தங்கர்பச்சன் அவருடைய கதை கௌரவன் ஒரு கதை இருக்குதுல. டிராக்டர் வையவன் ஆசிரியருடைய கதை, நினைவுகளே சுகமாக CN Rajarajan, ரோஷாக்னி இது மேலாண்மை பொன்னுசாமி அவர்களுடைய கதை, நிஜத்தை தேடி சுஜாதா அவர்களுடைய கதை, வீடென்று எதை சொல்வேன் சுப்ராஜா அவர்களுடைய கதை, பட்டுப்பூச்சிகளை தொலைத்த ஒரு பொழுதில் ஆ வெண்ணிலா அவர்களுடைய கதை, இரவல் அமுதாகுமார் அவர்களுடைய கதை, சதி ஆர் பத்ரநாத் அவர்களுடைய கதை, அதிசயம் கந்தர்வன் அவர்களுடையது, போதை மரம் தே நாயகி, 12வது கதை வந்து பட்டம், இதுவும் வந்து மேலாண்மை பொன்னுசாமி அவர்களுடைய கதை. இதை மாதிரி இதில் வந்து 12 கதையும் அருமையாக இருக்கும். ஒவ்வொரு கதையும் படிக்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த புக்கை வாசிக்கலாம். அதில் ஒரு சில வரிகள் பார்த்தீங்கன்னா, கௌரவன்ற கதையிலேருந்து உங்களுக்காக ஒரு சில கதை சொல்கிறேன். அது என்ன கான்செப்டுனா, இங்கே ஒரு கிராமத்துக்கு வந்து பஸ்ஸு வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அந்த ஊருக்கு வந்து பஸ் இல்லை அப்படின்ட்டு எப்படியோ முயற்சி பண்ணி ஒரு பஸ்ஸை வர வச்சிடுறாங்க. ஆனால் அதுக்கு பக்கத்து ஊருக்காரங்களுக்கும் இந்த ஊருக்காரங்களுக்கும் சண்டை வந்ததுனால அந்த பஸ்ஸை மறுபடியும் தடை பண்ணிடுறாங்க. அந்த கான்செப்டில் தங்கர்பச்சன் அவர்கள் வந்து இந்த கதையை எழுதியிருப்பார். ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த நூலை வாங்கி நீங்கள் படிக்கலாம். சுவாரஸ்யமாகவும் இருக்கும். இதுவரை கேட்ட அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.